Another practical question. Okay, highlighted கமெண்ட்டுன்னு இன்ஸ்டாவில் அவங்களே போடுறாங்க. Okay, highlighted comments. So my grandfather who is eighty four years old suffers from schizophrenia and has trouble sleeping at night. My question is whether he can take melatonin tablets. If so, what dosage in M G would you suggest? Okay, கண்டிப்பாக சாப்பிடணும். மெலட்டோனின் எதுலேருந்து குறையுது? பதினாலு வயசுலேருந்து குறையுது. ஓகே, மெலட்டோனினுக்கு ஒரே ஒரு நான் அக்செப்ட் பண்ணுகிற, அதாவது நான் புரிந்து கொண்ட ஒரு சைடு எஃபெக்ட் என்னதுன்னா செக்ஷுவல் மெச்சூரிட்டி. பதினாலு வயசில் மெலட்டோனின் குறையுது. செக்ஷுவல் மெச்சூரிட்டியில் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் இல்லை மெலட்டோனினுக்கு. ஓகே, எப்போ செக்ஷுவல் மெச்சூரிட்டி இருக்கும்? அந்த பன்னெண்டு ஒம்பது வயசுலேயே தொடங்கிரும். தொடங்கி சின்ன பெண் பிள்ளைகள் வயதுக்கு வாரது, ஆண் பிள்ளைகளுக்கு டெஸ்டிகுலர் என்லார்ஜ்மெண்ட், வாய்ஸ் டீப்பன் ஆகிறது, தாடி மீச முளைக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ வயதானவர்களுக்கு மெலட்டோனின் வேணுமா? ஆம் ஆம் ஆம். வயதானவர்கள் வெளியே போய் அசைவு இல்லாமல் படுத்தே இருக்கும்போது, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த சிக் பில்டிங் சிண்ட்ரோம் வரும். மெலட்டோனின் எப்போ நல்லா ரெகுலேட் ஆகும்? சன்லைட். சன்லைட். ஓகே, நைட்டெல்லாம் கூட இருக்கும். ரெண்டு டைப் ஆஃப் மெலட்டோனின் உண்டு. ஒன்று இன்ட்ரா செல்லுலார், ஒன்று பிளட். பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்து அதில் கண்டுபிடிக்கிறது. ஓகே, ஸோ இந்த மெலட்டோனின் எக்ஸ்ட்ரா செல்லுலார் பிளட்டில் சுற்றுறது குறையும், நல்லா குறையும். ஹண்ட்ரட் எம்ஜி வரைக்கும் நாங்கள் மெடிக்கலாக ரீப்ளேஸ் பண்ணுவோம். சிலவர்கள் மாதக்கணக்காக நாள் கணக்காக ஐசியூலே இருக்க வேண்டியது இருக்கும். ஐசியூவில் என்ன இருக்கும்? இதோ இங்கே இருக்கு பாருங்கள், இதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் லைட், எல்இடி லைட் உங்கள் மெலட்டோனினை சுண்டி போக பண்ணும். ஈவன் இப்போ என்ன சொல்கிறாங்க, சீஷர்ஸ் வருதா, ஃபிட்ஸ் வருதா, சைக்கலாஜிக்கல் ஃபிட்ஸ் வருதா, இல்லை நியூரலாஜிக்கல் ஃபிட்ஸ் வருதா, அந்த ஃப்ளிக்கரிங் லைட்ஸ், எல்லா எல்இடி டியூப் லைட்ஸும் ஃப்ளிக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுலனால கூட ஃபிட்ஸ் வந்துருங்க. அதனால தான் இப்போ இவ்வளோ ஃபிட்ஸ், இவ்வளோ எபிலப்சி, எவ்வளோ சீஷர் வருது. முன்னாலெல்லாம் கிடையாது இப்படி. ஓகே, ஸோ இந்த குண்டு பல்பு போடுங்க, அது பரவாயில்ல, அது எலக்ட்ரிசிட்டியை நிறையா கன்சியூம் பண்ணும், இது கூலாக்கும், எலக்ட்ரிசிட்டி எஃபிஷியன்ட் தான். ஆனாலும் எல்இடி லைட்ஸ் is nervous சிஸ்டத்துக்கு ஒத்து வராதுங்க அங்கே blue lights I mean. Okay, so உங்கள் கிராண்ட்ஃபாதருக்கு எத்தனை டோஸ் கொடுக்கலாம்? நானே ஒரு மா ஒரு நாளைக்கு ஐம்பது எம்ஜி ஆஃப் மெலட்டோனின் ஈஸியாக சாப்பிடுவேன்.
ஓகே, நான் ஒரு ஹைப்போமேனியான்னு சொல்லியிருக்கேன். நான் ஒரு டைப் ஏ பர்சனாலிட்டி. நிறையா சாதிப்போம், நிறையா கோவம் வரும், நிறையா டென்ஷன் ஆகும். ஓகே, ஸோ என்னைய காம் பண்ண மெலட்டோனின் ஒரு நாளைக்கு ஐம்பது எம்ஜி நான் சாப்பிடுவேன். இனிமே உங்கள் தாத்தாக்கு நிறைய பேர் மெலட்டோனினாலே பயந்துக்கிறாங்க, ஃபீட்பேக் மெக்கானிசம்லாம் தடைப்படுமே. எஸ், அது அந்த பிளட்டில் சுற்றுற மெலட்டோனின் மட்டும்தான் தடைப்படும். உங்களுடைய ninety percent of the melatonin intra cellular. இதே மாதிரி தான் நிறையா பேர் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், என் மெக்னீஷியம் லெவல் கரெக்டாக இருக்குது. ஐயா, உங்கள் பிளட்டில் உங்கள் எலக்ட்ரோலைட்ஸில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது மெக்னீஷியம் லெவல் கரெக்டாக இருக்கணும், இருக்கும் அப்படின்னா தான் நீங்கள் உயிரோட உட்காந்து இப்படி கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்கன்னு அர்த்தம். எங்கேருந்து எடுக்கும்? உங்கள் செல்லுக்குள்ளேருந்து உறிஞ்சு எடுத்துரும். உங்கள் இன்ட்ரா செல்லுலார் மெக்னீஷியம் அடிபடும். அது ஒரு கரெக்ட் கைடன்ஸ் இல்லை. ரெண்டு இருக்குது, அந்த செல்லுக்குள்ளே இருக்குது, இன்னொன்று செல்லுக்கு வெளியே. செல்லுக்கு வெளியே உள்ளது தான் பிளட் டெஸ்ட்டில் தெரியும். நீங்கள் பயாப்சி பண்ணி பார்த்தா தான். அது நான் யாருக்கும் பண்ணி பார்க்க சொல்ல மாட்டேன். ஸோ நிறைய விஷயம் இன்டெலிஜென்ட் கெஸஸ், ஹைப்போதிசஸ், இன்ட்யூஷன். இப்போ இவ்வளோ நாலேஜ் வளர்ந்துருச்சு. எல்லாத்தையும் படித்து நம்ம மாஸ்டர் பண்ணி, இல்லை எல்லாத்தையும் படித்த மாஸ்டர் பண்ண ஒருத்தர்கிட்ட கேட்டு நோ, உங்கள் இன்ட்யூஷனை வளர்த்து கொள்ளுங்கள். சாதாரண எலிக்கு புழுக்கு உள்ள சென்ஸை வளர்த்து கொள்ளுங்கள். நம்ம அதை இழந்துட்டோம். படிக்கிறோம் பேர் வழி, படிக்கிறோம் பேர் வழி அப்படின்ட்டு நிறையா இன்ஹரண்ட் இன்ஹரண்ட் அறிவு நம்ம ஜெனட்டிக்ஸாக எத்தனையோ நம்ம மனுஷன் தோன்றி எத்தனை வருஷம் ஆகுது? முப்பது லட்சம் வருடங்கள் ஆகுது. நீங்கள் இந்த நூறு வருஷத்தில் மனுஷன் கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான் பெருசு. அதை ம தட்டு உருப்பாடு பண்ணு, ஆ அப்போ தான் நீ நல்லா எப்பவும் இது பண்ண முடியும். No, it is very temporary. அடுத்த நாலேஜ் வந்து இந்த நாலேஜெலாம் முட்டாள்தனம்ட்டு ஆக்கிடுவாங்க. Okay, so you should be very wise, not knowledgeable. You should be very wise. So உங்கள் கிராண்ட்ஃபாதர் எயிட்டி ஃபோர் இயர்ஸில் ஸ்கிசோஃப்ரினியாலாம் இருந்து இப்போ நல்லா இருக்கார். கிரேட் கிரேட் அவருடைய சர்வைவிங் ஸ்கில்ஸ். ஓகே, ஸோ நம்ம அதை பாதுகாப்போம். மெலட்டோனின் அவர் எவ்வளோ சாப்பிட்றாருன்னு நினைக்காரோ, அவருக்கு எது ஒத்துக்கொள்ளுதோ, பத்து எம்ஜியில் முதல்ல ஆரம்பிங்க. காலையில் பத்து கொடுங்க, நைட்டு இருபது கொடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு டெய்லர் மேக், ஒவ்வொருத்தரும் வித்தியாசம், சரியா? எனக்கு ஒத்துக்கிறதா உங்களுக்கு ஒத்துக்கொள்ளும்ட்டு அல்ல. ஓகே, ஸோ உங் நீங்கள் உங்கள் டோசேஜை டெய்லர் மேக் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே.